ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உலகில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். நாம் பழக்கம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஆயிரக்கணக்கு. ஆனால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் நமக்கு துணைவராக அல்லது துணைவியாக அமைவது ஏன்? நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகின்றோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கின்றோம் அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கின்றோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகின்றோம், பல சமயங்களில் ஏமாறுகின்றோம். சிலருக்கு நல்லது செய்கிறோம், பலரிடமிருந்து அளவுக்கு அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்கின்றோம். இந்த கொடுக்கல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலருடைய வருகை மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள், சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகின்றது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நாம் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்? நாமே நம் தாயை, தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை. நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம் என்று யாரேனும் கூறலாம். ஆனாலும் அதுவும் தானே நிகழ வேண்டும், நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது. முடிவு, ஒரு சிலர் தம் வாழ்க்கையில் இருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவர். அது இறப்பால் மட்டுமல்ல, பல காரணங்களினால் நிகழும். அதே நபர் மீண்டும் நம் வாழ்வில் வேறு கோணத்தில் வேறு பார்வையில் தோன்றுவார். ஏதோ ஒன்று நம்மை அடுத்தவர் பால் ஈர்க்கின்றது அல்லது அடுத்தவரை காரணம் இல்லாமல் வெறுக்க வைக்கிறது. அது என்ன? சமன் செய்யாமல் மிச்சம் வைத்திருக்கும் கர்ம கதிகளின் எச்சங்களே அவ்வாறு ஒரு ஈர்ப்பை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகிறதா? அதற்கெல்லாம் தெரிந்த ஒரே காரணம் நம்முடைய கர்ம வினைதான். இது நாள் வரை எத்தனையோ பிறவிகளை நாம் கொண்டிருக்கின்றோம். அத்தனை பிறப்பிலும் பல பாவ புண்ணியங்களை சேர்த்திருக்கின்றோம். அந்த கூட்டின் பெயரே சஞ்சித கர்மா எனப்படுகிறது. இதன் ஒரு பகுதி இந்த பிறவியில் அனுபவிக்க கொடுக்கப்படுகிறது. அதுவே பிராரப்த கர்மா எனப்படுகின்றது.
இந்த பிராரப்த கர்மா நிறைவடையாமல் நம்முடைய இந்த பிறவி முடிவடையாது. நாம் இவ்வுலக வாழ்க்கையில் இருந்து விடுதலை பெற முடியாது. இந்த வாழ்க்கை நடைமுறையில் நம் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒன்றை கற்கின்றோம் அல்லது கற்றுக் கொடுக்கின்றோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது நம் துணையுடன் மட்டுமே. இது தவிர ஆகாமிய கர்மா என்று ஒன்று உள்ளது. இது கொடுக்கப்பட்டுள்ள இந்த பிறவியில் நாம் செய்யும் நல்ல கெட்ட செயல்கள் ஏற்படுத்துவது. யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவை ஏற்படுத்தவோ உருவாக்கவோ முடியாது. அவரவர்கள் செய்வினை பயனாலேயே அவர்கள் அனுபவிக்க மற்றும் வாழ்க்கை அமையும். துக்கம், சந்தோஷம், சண்டையும் சமாதானமும், ஏற்றமும் இரக்கமும், வெறுப்பும் ஆதரவும் அவரவர்கள் கர்ம விதியே. இதுதான் தீதும் நன்றும் பிறர் தர வரா என்று நம் மதம் போதிக்கின்றது. நம்முடைய நல்ல கெட்ட காலங்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. இப்படி என்றால் ஆகாமி கர்மா நம்முடைய கையிலேயே இருக்கிறது. இந்த பிறவியில் யார் எப்படி இருந்தாலும் நீ செய்யும் நற்செயலையும் வினை செயல்களையும் நீ மட்டுமே ஏதோ ஒரு பிறவியில் அனுபவிக்கப் போகிறாய் என்பதை உணர்ந்தால் நீ என்ன செய்ய போகிறாய், எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய், இது போன்ற வாழ்க்கை நடத்தை ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறாய் என்பதை உனக்கு புலப்படுத்தும். இதை போதிப்பதுதான் ஆன்மீகம். பாவ புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் கிடையாது. இரண்டையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று ஒரு சித்தாந்தம் உள்ளது. ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக இருக்கின்றான். அதே போல பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதில்லை. சர்க்கரை ஆலை அதிபரானாலும் டயாபெட்டிக்காக இருந்தால் இனிப்பு பண்டங்களை உண்ண முடியாது. பல காரர்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் தன் கால்களாலேயே நடைபயிற்சிக்கு நம்ப வேண்டியதாக உள்ளது. வினை விதைத்த வழியில் விதி நடக்கும். விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்டதும் நம் கடமைகளை செய்வது மட்டுமே. பலனை ஆண்டவனிடம் விட்டுவிடுவோம். நடப்பதை எதற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இதை மாற்ற முயலும்போது மேலும் மேலும் துன்பங்களையும் சோகத்தையும் பலனாகப் பெறுகின்றோம். எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை. நமக்கு நடக்கும் நடக்கப் போகும் நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையும் கொடுக்க முடியாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.